தன்னுடைய நாக்கு மரத்து போனதுனால உள்ள கத்தி இருக்கிறது தெரியாம தன்னுடைய கண்ணு அந்த ரத்தத்தை பார்த்த உடனே அதையே பார்த்து பார்த்து நக்கி நக்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா இதனுடைய ரத்தத்தையே இதனுடைய நாக்கு வெட்டுப்பட்டு இதனுடைய ரத்தத்தையே இவர் குடிக்க ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் அதனுடைய ரத்தமெல்லாம் போய் அந்த இடத்துல வந்து அந்த ஓநாய் செத்து கிடக்கும். அது வந்து இந்த பனி பிரதேசத்தில் வாழ்கிற மேய்ப்பர்கள் இந்த ஓநாய்களை பிடிப்பதற்கு கையாளுகிற ஒரு பெரிய யுக்தி. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் கூட வேதம் சொல்கிறது, பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி திரிகிறான். இச்சை அப்படின்ற ஒன்று நம்முடைய கண்ணுக்கு பார்க்கிறதற்கு வந்து அழகாக இருக்கிற ஒன்றை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம ரொம்ப கவனமாக அதில் இருக்கணும். ஏதாவது ஒரு பொருள் மேலே, ஒரு காரியத்தின் மேலே நம்முடைய இச்சை என்கிறது நம்முடைய கண்களை அப்படியே மறைச்சிடும். நமக்கு இருக்கிற சூழ்நிலை, நமக்கு இருக்கிற பணம் எவ்வளவு, இது எதுவுமே பார்க்காது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம கண்ணில் பார்க்கறது எல்லாத்தையுமே அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் நம்முடையது அல்ல, நம்முடையது நமக்கு கிடைத்தால் போதுமானது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? என்னுடையது எனக்கு கிடைத்தால் போதும், எனக்கு கர்த்தர் என்ன வைத்திருக்கிறாரோ அதை நான் பெற்றுக்கொண்டால் போதும். ஆனால் இன்னொருத்தரை மாதிரி, இன்னொருத்தருக்கு உள்ளதை மாதிரி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு இல்லை. எனக்குரியதை எனக்கு தந்து என்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா.